சின்னையா, சின்னையா, சீக்கிரம் வாங்க. சின்னையா, சீக்கிரம் வாங்க.
நான் கூப்பிடுறேன்.
எல்லாரும் சீக்கிரம் வாங்க. சின்னையா, சத்யகா, பெரியய்யா, எல்லாரும் வாங்க. ஒரு முக்கியமான விஷயம். சீக்கிரம் வாங்க. எல்லாரும் வாங்க, சீக்கிரம் வாங்க.
அகிலா, பொழுது விடியாமையே ஏன் இவ இந்த கத்து கத்துறா? என்ன ஆச்சு இவளுக்கு?
தெரியலங்க ஏன் அப்படி கத்துறான்னு. வாங்க போய் பார்க்கலாம்.
துர்கா கத்துறால,
ஏன் இப்படி கத்திட்டு இருக்கா அவ?
சரி வாங்க போய் பார்க்கலாம். சீக்கிரம் வாங்க.
ஒரு மணி நேரம் எல்லாரையும் நிம்மதியா விடுறாளா? பண்ணது ஒரு கொலை, ஆனா எல்லாரையும் கொலையா கொன்னு எடுத்துக்கிட்டு இருக்கா.
வீணா, துர்கா கூப்பிடுற மாதிரி இருக்கு. என்னன்னு தெரியல, வா பார்க்கலாம்.
போணுமா?
வா.
இவளுக்கு என்னடி ஆச்சு? காலங்காத்தால இப்படி கத்திக்கிட்டு இருக்கா?
தெரியல, வாங்க போய் பாப்போம்.
எல்லாரும் வாங்க.
என்ன துர்கா, என்ன?
இருங்க இருங்க. ஏய் துர்கா, என்ன ஆச்சு?
என்னாச்சு?
என்ன ஆச்சு?
ஏ துர்கா, விடிஞ்சு விடியாததுமா எதுக்கு இப்படி கூச்சல் போட்டுட்டு இருக்க?
நான் ராத்திரியே சொன்னல, அப்ப யாரும் நம்பல. இப்ப பாருங்க.
என்ன துர்கா, என்ன சொல்ல வர இப்போ? நந்தினி மேடம் கால் பண்றாங்க.
நந்தினியா? அவங்க ஏன் கூப்பிடுறாங்க?
ஆ, தெரியலையே பெரியப்பா. ஒருவேளை அந்த ரவுடி ஏதாவது வாக்குமூலம் கொடுத்துருப்பானோ?
இவ பார்வையே சரியில்லையே. நந்தினி கிட்ட இருந்து ஏதோ அதிர்ச்சியான தகவல் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
என்னன்னு கேளு.
Hello, good morning ma'am.
Morning Ashok.
என்ன மேம் இவ்வளோ ஏர்லியரா கால் பண்ணிருக்கீங்க?
ஒரு முக்கியமான விஷயம் அசோக், நான் சொல்ல போறது. உங்க குடும்பத்துக்கு குட் நியூஸா இல்ல பேட் நியூஸான்லாம் தெரியல.
மேடம், அந்த திருடனை பத்தின ஏதாவது விஷயமா?
ஆமா, ஆனா அத நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல. அசோக், நீங்க தனியா தானே இருக்கீங்க?
இல்ல மேம், எல்லாரும் ஹாலில் ஒன்றா தான் இருக்கோம்.
அசோக், நீங்க கொஞ்சம் தனியா வரீங்களா?